வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் ஏதாவது படிக்கணும், கற்றுக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கிறதுனால, நான் என்னோடய பார்வை ஒரு பக்கத்தில் ஃபோக்கஸாக இருக்கிறதுனால நான் இன்று படித்த ஒரு விஷயம் உங்களுக்கு. மூப்பு, இது என்னடா அது மூப்புனா, தமிழில் மூப்புனா வயோதிகம் அப்படியான்னு பார்த்தா இல்லை, இது சித்த மருத்துவத்துக்கு சித்தர்களுக்கே உரிய ஒரு மணிமகுடம் என்று போற்றப்படுகிற ஒரு பொருள். இது பல ரகசியங்கள் இதில் அடங்கியிருக்குது என்று சொல்லலாம். இந்த மூப்பு பற்றி சொல்லுவோம். இந்த மூப்புங்கிறது காற்று, தீ, நீர் ஆகிய மூன்று பூதங்களின் கூட்டே மூப்பு ஆகும். மூன்று உப்புகளின் கூட்டை மூப்பு என்றும் கூறுவர். வளமுடனே மூப்பை கண்ட பொதுவாகுடனே ஏமந்து குருதியாச்சி பழமையுடன் வைத்தியமும் வாதயோகமும் பலிக்குமடா மூப்பின் மார்க்கத்தாலே இளமையுடன் முப்பகலும் மூப்பு வாளே எழிலுடனே நீயும் ஒரு சித்தனாவாய் நளபதியும் மூப்புவை பூண்டபோது நரைத்திரை மாற்றமல்லோ ரசாயனமே என்று சொல்லி எங்கள் சித்தர், என்னோட வணக்கத்துக்குரிய சித்தர், நான் எப்போதும் விரும்பி வணங்கும் சித்தர், எப்போதும் முணுமுணுக்கும் பெயர் போகர். அவரோட போகர் 700ங்கிற 7000, போகர் 7000ங்கிற நூலில் உள்ள சில வரிகள் தான் நான் மேலே சொன்னது. மூப்பையை கண்டுபிடித்து விட்டால் அது ஏமத்துக்கு உறுதி சேர்ப்பதாக, அதாவது அது ஏமத்துக்கு உறுதி சேர்ப்பதாக இருக்கும். ஏமம் என்றால் மகிழ்ச்சி, பாதுகாப்பு, நலம், வர்மம் என பல பொருட்கள் உள்ள ஒரு வார்த்தையாகும். எனவே மூப்பு உண்டால் அது வர்ம வாசியோட்டங்களை சீர் செய்து பாதுகாப்பதுடன் உடலுக்கு நலத்தையும் உள்ளத்துக்கு மகிழ்ச்சியையும் தருவதாக இருக்கும். மூப்புண்டவர்கள் சித்தரை போல உடல் வலிமையும் சாகாவரமும் பெறுவர். இது நரை திரை அகற்றி அரசனைப் போல திடமாய் வாழ வைக்கும். மூப்பின் வகைகள்னு பார்த்தோம்னா இது மூன்று வகையான மூப்பு சொல்கிறாங்க. வைத்திய மூப்பு, வாத மூப்பு, யோக மூப்பு. வைத்திய மூப்பு பற்றி சொல்லணும்னா இது சக்தி, காற்று, வலி, வாதம், சிவம், தீ, அழல், பித்தம், பரம், நீர், அயம், கபம், மூன்று பூதங்களின் கூட்டே மூப்பு. அது காற்று, தீ, நீர் ஆகிய மூன்று பூதங்களை தன்னுள் கொண்டதால் அந்த பூத குறைபாட்டால் வரும் வாத வலி, பித்த அழல், கப அய நோய்களை குணப்படுத்துவது வல்லமையுடையதாக இருக்கிறது. நன்கு முடிக்கப்பட்ட மூப்பு பல்வேறு செந்தூர பற்ப சுண்ணங்களை எளிதில் விரைவில் செய்து முடிக்க பயன்படுகிறது. இவற்றில் சிறிதளவு, அதாவது அணு அளவு கலந்து செய்யப்பட்ட மேற்கண்ட மருந்துகள் வீரியமிக்கதாக இருக்கும். மேலும் கட்டு, கலங்கு, உருக்கு, குளிகை, மணி செய்வதற்கும் இது பயன்படுகிறது. வைத்திய மூப்பு பிணிகளை எளிதில் போக்கி உடலை தேற்றும். இது வைத்திய மூப்பை பற்றி சொல்கிற விளக்கங்கள். வாத மூப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சக்தி காற்று, காற்று உப்பு, நவச்சாரம் இல்லைன்னா கல் உப்பு, சிவம் தீ உப்பு அதாவது வெடி உப்பு, பரம் நீர் அதாவது நீர் உப்பு, பூநீர்னு சொல்கிறாங்க. வாதம் என்பது ரசவாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. ரசத்தை தங்கமாக மாற்றும் வேதியியல் நுட்பமாக இது உள்ளதால் இதை வேதை என்றும் அழைப்பர். ரசம் வங்கம், செம்பு, இரும்பு போன்ற தாழ்ந்த உலோகங்களை வேதித்து உயர்ந்த உலோகங்களாக தங்கமாக மாற்றம் செய்வதைப் போல உடலில் கெட்ட குணங்களை மாற்றி தூய்மையாக்கி நல்லுடலாக்குவது இந்த வாதம் உப்பு ஆகும். இதற்கு காற்று, நீர், தீ ஆகிய மூன்று பூதங்களின் ஆற்றல் நிறைந்த மூன்று உப்புகள் தேவைப்படுகிறது. காற்று உப்பாக நவச்சாரம் அல்லது கல் உப்பையும், தீ உப்பாக வெடியுப்பையும், நீர் உப்பாக பூநீரையும் பொதுவாக குறிப்பிடுவார்கள். என்றாலும் இதன் கைபாக செய்பாக முறைகளில் பல ரகசியங்கள் அடங்கியுள்ளது. வாதம் எனும் வேதைக்கு பயன்படும் இந்த மூப்பே வைத்திய மூப்புக்கு பயன்படுகிறது. யோக மூப்புங்கிறத பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சக்தி அதாவது காற்று, உகாரம் சிவம், தீ அகாரம், பரம் நீர், மகாரம். வைத்தியவாத மூப்பை போலவே நமது உடலில் உள்ள காற்று, தீ, நீர் பூதங்களை சார்ந்து மூன்று பொருட்கள் உள்ளன. இவை இடகலை நாடியில் உகாரம் என்ற எழுத்தால் உணரப்படும் காற்றுப்பூத அம்சமான சக்தியும், பிங்களை நாடியின் அகாரம் என்ற எழுத்தால் உணரப்படும் தீபூத அம்சமான சிவனும், கழிமுனை நாடியின் மகாரம் என்ற எழுத்தால் உணரப்படும் நீர்பூத அம்சமான பரமும் ஆகும். இம்மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து இலாட மையத்தில் கூடி சோதியை உருவாக்கி அங்கே மதிமுதை சரக்க அதாவது மதிமுதையை சுரக்க செய்கிறது. இந்த மதியமுது, சோமநீர், சந்திர அமுது, பூரணம், பால் அருவி, சக்தி அமுது, அமிர்தம், தீர்த்தம், சிவநீர், குடிநீர், குண்டலி பால் என பல பரிபாஷைகளில் பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அங்கே சுரக்கும் நீர், அதாவது மதிய அமுதுன்னு சொல்லக்கூடிய அந்த சுரக்க செய்யும் நீர், இத்தனை பெயர்கள் இருக்குது சித்த மருத்துவத்தில். இதுவே யோக மூப்பு ஆகும். இது கார்ப்பு மற்றும் உவர்ப்பு சுவை கலந்து இனிப்பாக இருக்கும் என்றும், மேலும் இது பால், தேன், நெய் போல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த மாதிரி பல சிறப்புகள் இந்த மூப்புன்னு சொல்கிற ஒரு விஷயம், இதை தெரிஞ்ச சித்த மருத்துவர்கள் இன்று இருக்கிறாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இருந்தாலும் இந்த மூப்பு பற்றி ஏன் இப்போ நான் இந்த பதிவில் சொல்கிறேன்னா, சித்த மருத்துவத்தை போல் ஒரு சிறந்த மருத்துவம் உலகத்தில் வேறு எந்த மருத்துவம் இல்லைங்கிறத நம்மளோட ஜென்ரேஷன் இல்லை, அதுக்கு அடுத்து வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு சொல்லணும். ஏன்னா எப்போ நம்ம ஒரு உலகத்தின் தலை சிறந்த நாடாகவும் தலை நிமிர்ந்த நாடாகவும் வல்லரசாகவும் மாறணும்னா அது சித்த மருத்துவத்தை நம்ம ஓங்கி சொல்லும் போதும் அது உலக மக்களால் உபயோகப்படுத்தப்படும் போதும் இந்தியாவுக்கு கிடைக்கும் பெருமையாக இருக்கும். வாழ்க வளமுடன்.